உங்கள் வீட்டில் பிரின்சஸ் இருக்காங்களா? அப்போ இந்த ரெட் பிரின்சஸ் ரைஸ் உங்களுக்கு தான். இந்த அரிசிக்கு தமிழில் ரத்த சாலி அப்படின்னு பேர். ரத்த சாலி அப்படிங்கிற பேரை கேட்டால் ரொம்ப டெரராக இருக்குல்ல? பேருக்கு ஏற்ற மாதிரி அதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இளம் பெண்களுக்கு வரக்கூடிய ரத்த சோகை, அனீமியா, பிசிஓடி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற உமனுக்கு வரக்கூடிய அனீமியா பிரச்சனைக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So pregnant women and young women daily சாப்பிட்லாம். வளர்கிற குழந்தைங்களும் ரெகுலராக சாப்பிட்லாம். ரெண்டாவது, இதில் ஆந்தோசைனின் பிக்மெண்ட் இருக்குது. கருப்பு கவுனி அரிசியில் இருக்கிற மாதிரியே. ஆந்தோசைனின் அப்படின்னாலே நம்ம ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, கேன்சர் வராமல் தடுக்குது. பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோயாக இருக்கட்டும், கர்ப்பவாய் புற்றுநோயாக இருக்கட்டும், அதை வராமல் தடுக்குது. அதுக்கப்புறம் மூணு ஐ ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணுது. ரெண்டாவது, இன்ஃபெக்ஷனை குறைச்சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. மூணாவது, இம்யூனிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுது. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஆந்தோசைனினோட முக்கியமான குணங்கள். அந்த ஆந்தோசைனின் இதில் நிறையா இருக்குது. இது பாலிஷ் செய்யப்படாத அரிசி. பாலிஷ் பண்ண வெள்ளை அரிசியை விட இதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். வாட்டர் சாலபிள் விட்டமின்ஸான thiamine, riboflavin, niacin, pyridoxine, folate, biotin இது எல்லாமே இதில் நிறையா இருக்குது. இது ஒரு ரேர் பிரீட். பாரம்பரியமான அரிசி வகையில் இது முக்கியமான அரிசி. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இதில் ஒரு சிம்பிளான ரெசிபி எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லித்தரேன், பார்க்கலாமா?
சாலி அரிசியை கழுவி காய வச்சிடணும். காய வச்சதுக்கு அப்புறமா வறுத்து பவுடர் செஞ்சிடணும். அந்த பவுடரில் ஒரு டம்ளர் பால் சேர்த்து அடி பிடிக்காம ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக பொறுமையாக கிண்டணும்.
இது கூட ரெண்டு பேரிச்சம்பழமும் ஒரு செவ்வாழை பழமும் ஆட் பண்ணிடணும்.
ஜாலியாக பிளெண்டரில் அடித்து மில்க் ஷேக் ரெடி பண்ணிடலாம்.
பிளெண்டரில் அடித்து எடுத்தோம்னா சூப்பரான இம்யூனிட்டி பூஸ்டர், குழந்தைங்களுக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. டெய்லி ரத்தசாலி அரிசியிலேயே நம்ம மில்க் ஷேக் பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும். ஒரு நாள் நாட்டு கம்பு பவுடர் ஆக்கி இதே மாதிரி கொடுக்கலாம். ரெண்டாவது நாள் கேழ்வரகு பவுடரில் இதே மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். மூணாவது நாள் கருப்பு கவுனி அரிசி இல்லைன்னா ரத்தசாலி அரிசியில் இப்படி மில்க் ஷேக் பண்ணி கொடுக்கலாம். டெய்லி என்னோட குழந்தைங்களுக்கு என் கைப்பட ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதை செஞ்சு கொடுத்துட்டு தான் கிளினிக் போவேன். அதில் எனக்கு ஒரு திருப்தி. இந்த அரிசியோட விலை ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா. கருப்பு கவுனி அரிசி ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா.